டிரம்ப்பை பொருட்படுத்தாமல் இந்தியாவின் பலம் பற்றி பேசிய ஜெர்மனி. ரஷ்யாவுடன் மற்ற நாடுகளை காட்டிலும் India நெருக்கமாக உள்ளது. எனவே யுக்ரைன் போரை நிறுத்துவதன் மூலம் ஐரோப்பாவில் India அமைதியை மீட்டெடுக்க முடியும் என்று ஜெர்மனி தெரிவித்துள்ளது. அதற்கான பலம் இந்தியாவிடம் இருப்பதாகவும் India தனது உறவுகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் அது கூறியுள்ளது. இந்தியாவுக்கு இரண்டு நாள் பயணமாக டெல்லி வந்துள்ள ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வடேபுல் உலகளாவிய சவால்கள் குறித்து இந்தியாவுடன் ஆழமான விவாதம் நடத்தினார். மேலும் இந்தியாவிற்கும் ஜெர்மனிக்கும் இடையிலான வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க முடியும் என்றும் தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் வரும் மாதங்களில் எட்டப்பட உள்ளதாக வடேபுல் கூறினார். அமெரிக்காவின் பெயரை குறிப்பிடாமல் மற்ற நாடுகள் வர்த்தகத்தில் தடைகளை ஏற்படுத்தினால் நாமும் அதே பாணியில் பதிலளிக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவை மறைமுகமாக தாக்கி பேசினார். கடந்த ஆண்டு ஜெர்மனி, India ஆகிய இரு நாடுகளின் இருதரப்பு வர்த்தகம் சுமார் ஐம்பது பில்லியன் யூரோக்கள் என்றும் இந்த வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க ஜெர்மனி தனது அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்றும் வடேபுல் கூறினார். மேலும் நமது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் ஜெர்மனி குறிப்பிட்ட இந்த இலக்கை நோக்கி இந்தியாவும் செயல்படும் என்று தெரிவித்தார். பொருளாதார ஒத்துழைப்பை பொறுத்தவரை இந்தியாவும் ஜெர்மனியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் யூரோக்கள் இருவழி வர்த்தகத்தை கொண்டிருந்தன. இதுபற்றி ஜெய்சங்கர் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு எங்கள் இருவழி வர்த்தகம் கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் யூரோக்கள் என்றார். ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வடேபுல் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இரு நாடுகளும் இணைந்து நாங்கள் எங்கள் வர்த்தகத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று மிகவும் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். India அந்த உணர்வை முழுமையாக பிரதிபலிக்கிறது என்பதை நான் அவருக்கு உறுதியளிக்கிறேன். இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற ஜெர்மன் ஆவலுடன் காத்திருக்கிறது என்றார். யுக்ரைனில் அமைதியை மீட்டெடுப்பது குறித்து ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வடேபுல் கூறுகையில், சில நாட்களுக்கு முன்பு சீனாவில் ஜனாதிபதி புட்டின் உடனான மோடியின் சந்திப்பின்போது யுக்ரைனில் விரைவில் அமைதி தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இது எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஐரோப்பியர்களான நாங்கள் எங்கள் அமெரிக்க மற்றும் யுக்ரேனிய நண்பர்களுடன் சேர்ந்து இந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம் என்றார். எங்கள் இந்திய நண்பர்களுடன் ஐரோப்பியர்களாகிய நாங்கள் எப்போதும் முழுமையாக உடன்படுவதில்லை என்பதை நான் அறிவேன். அதனால்தான் ஐரோப்பாவில் அமைதியை மீட்டெடுப்பதற்கான அவசியத்தை வலியுறுத்த India ரஷ்யாவுடனான தனது உறவுகளை பயன்படுத்த வேண்டும் என்று இன்று ஆதரவாக பேசினேன். இன்று India ஜெர்மனி இடையே நடைபெற்ற இந்த மனம் திறந்த கலந்துரையாடலுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அமைதிதான் பாதுகாப்பு, சுதந்திரம் மற்றும் செழிப்புக்கு அடிப்படை. பாதுகாப்பு என்பது எதிர்காலத்திற்கும் ஒரு சவாலாக உள்ளது, தொடர்ந்து இருக்கும். இந்தியாவை சுற்றியுள்ள பகுதிகளிலும் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று அவர் கூறினார்.